இருக்கிறது என்பதை என்னோடு பயணிக்கின்ற பல்வேறு நபர்கள், உறவுகள், நண்பர்கள் எல்லோரும் மூன்று நாட்களாய் இதை தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன் இப்படி நடந்தது? கத்தோலிக்க திருஅவையிலே என்ன ஆயிற்று? ஒரு மனிதரை அழைத்து பேச்சு பேச வேண்டும் என்று அழைத்து அவரை கொல்ல வேண்டிய சூழல் எப்படி எழுந்தது? எதற்காக இது நடந்தது என்றெல்லாம் எங்களுக்குள்ளே பல்வேறு கேள்விகள். திருச்சபையிலே நல்ல மனிதர்கள் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், லட்சம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்கின்ற நல்லதெல்லாம் மக்கள் கண்முன் வராது. ஆனால் யாராவது ஒருவர் செய்கின்ற தவறு இன்றைக்கு பெரிய பிரச்சனையாக நம்மை விமர்சிக்கின்ற, சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. அது இந்த நிகழ்வு மிக மிக மாந்தநேயமற்ற செயலாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், நான் அதான் சொன்னேன் உங்கள் முன்பாக, குறிப்பாக அருமை சகோதரர் சேவியர் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் முன்பாக நான் முழங்கால் படியிட்டு மன்னிப்பு கேட்கிறேன். முதலிலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்திலே இந்த நிகழ்வு இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது என்று சொன்னால் இது ஒரே நாளில் நடந்த நிகழ்வாக நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு பகுதியிலும் அதிகாரம் செய்கிறவர்கள், அதிகாரத்தை தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், அதிகாரத்தை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க கூடாது என்று நினைக்கிறவர்கள், அங்கே செல்கின்ற பங்கு சாமியார்களை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது ஒரு வழக்கமான ஒரு விடயம்தான். அதேபோல்தான் இந்த மயிலோடு என்ற பங்கிலும் நடந்திருப்பதாக நான் நினைக்கின்றேன். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, தாங்கள் மக்களுக்கு எதிராக எதை சொன்னாலும் எதை செய்தாலும் யாரும் தட்டி கேட்கக்கூடாது என்பதற்காக யார் யாரெல்லாம் தட்டி கேட்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அவர்களை கேள்விக்கு உள்ளாக்குகிறார்களோ அவர்களை எல்லாம் அழித்தொழிப்பதற்கான வேலையை அவர்கள் திறம்பட செய்திருக்கிறார்கள். அதற்கு அந்த பங்கில் உள்ள பங்கு சாமியாரும் துணை போயிருக்கிறார் என்று சொல்லுகிற போதுதான் வேதனையாக இருக்கிறது.
அன்பிற்குரியவர்களே, இந்த நேரத்திலே அந்த பங்கு தந்தையையும் அதே நேரத்திலே அவரோடு சேர்ந்து இந்த கொலையை நிகழ்த்திய அத்துணை பேரையும் நாங்கள் உண்மையிலேயே கண்டிக்கின்றோம். ஆனால் அவர்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது என்று சொன்னால் எப்படி வந்தது? இதுதான் கேள்வி. அந்த மயிலோடு பங்கிலே நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு குடும்பம் இருக்கிறாங்க. அந்த ஆயிரத்தி இருநூறு குடும்பமும் ஒரு சாமியாரை, ஒரு பங்கு பேரவையை கேள்வி கேட்க அவர்களால் முடியவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்தது? அவர்கள் என்ன நேரா ஏசுட்டு நேரா குதிச்சு வந்துட்டாங்களா? காரணம் அன்பிற்குரியவர்களே, ஒரே ஒரு தைரியம்தான், ஆளும் கட்சி எங்களோடு இருக்கிறது. ஆளும் கட்சி எங்களோடு இருக்கிற தைரியத்தில் தான் அவர்கள் இத்தனையும் செய்திருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வரை காவல்துறையால் அவர்களை கைது செய்ய முடியவில்லை என்பது தெள்ள தெளிவாக காட்டுகிறது. நான் ஒன்றும் கூட்டி குறைச்சி பேச வேண்டிய தேவை கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா, இவ்வளவு தைரியமாக அவர்கள் இன்றைக்கு இந்த நாகர்கோயில் அல்லது நம்முடைய பகுதியிலே ஒளிந்திருக்கிறார்கள், காவல்துறையால் அவர்களை பிடிக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது யார்ட்டையாவது போய் சொல்லணும், யார்ட்டையாவது போய் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை இந்தியாவில் இருக்கின்ற மிகச்சிறந்த காவல்துறை. அவர்கள் நினைத்தால் இங்கிருந்து வெளிநாட்டில் போய் கூட ஆளை பிடிச்சிட்டு வருவாங்க. அவ்வளவு பெரிய காவல்துறை. அந்த காவல்துறையால் இந்த சுண்டைக்கா பசங்களை பிடிக்க முடியல அப்படின்னு சொன்னா அது என்ன தைரியம் அவர்களுக்கு அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க ஆளும் கட்சி அவர்களோடு இருக்கிறது என்பதுதான் தைரியம். ஆளும் கட்சி கண்ணசைவில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் தைரியம். அப்படி ஒரு சிக்கலை இன்றைக்கு, ஒரு கெட்ட பெயரை, ஒரு கேவலத்தை இன்றைக்கு இந்த திருச்சபைக்கு இந்த ஆளுங்கட்சியால் வருகிறது என்று சொன்னால் எங்களை போன்றவர்கள் நாங்கள் ரொம்ப யோசித்து பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அப்படிக்குரியவர்களே, ஒரு விடயத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். சமீபத்தில் அண்ணாமலை என்ற பிஜேபி கட்சியினுடைய தலைவர் ஒரு மாதா கோயிலிலே சென்று மாலை போட போகிறார். அங்கே சென்று அவரை மாலை போடக்கூடாது என்று மறிக்கிறார்கள். கடைசியிலே செய்தி ஆகிறது, அண்ணாமலையை மாலை போடக்கூடாது என்று கிறிஸ்தவர்கள் மறித்து விட்டார்கள் என்று செய்தி பரப்பப்படுகிறது. ஆனால் உள்ளே சென்று பார்க்கிற போது அங்கே யார் மறித்தது? ஆளுங்கட்சிக்காரர்கள் மறிச்சிருக்கிறாங்க.
ஆனால் ஆளுங்கட்சிக்காரர்கள் மரித்தார்கள் என்பது வெளியே வரல, கிறிஸ்தவர்கள் மரித்தார்கள் என்று வந்தது. எங்க கோயில்ல யாருனாலும் எப்பனாலும் வந்து நீங்க மாலை போடலாம். உங்க கோயில மாதிரி கிடையாது. இவன் தான் உள்ள வரணும், இவன் தான் உள்ள வெளியே நிக்கணும், இவன் தான் கருவறைக்குள்ள வரணும்னு சொல்ற கோயில் எங்க கோயில் கிடையாது. எங்க கோயிலுக்குள்ள யாருனாலும் எப்பனாலும் வரலாம். அதனால நாங்க ஒருபோதும் யாரையும் மறைக்கிறது கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சிக்காரர்கள் மறித்து அந்த வன்மத்தை கக்கி இன்றைக்கு திருச்சபைக்கு நாங்கள் தான் பாதுகாவல், திமுக தான் திருச்சபையுடைய பாதுகாவல் என்ற ஒரு பின்பத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டு இன்றைக்கு திருச்சபையினுடைய காரியங்களில் எல்லாம் அவர்கள் தலையிடுகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு யதார்த்தமாக இருக்கிறது. அதனாலதான் நாங்கள் சொல்றோம், மொத மொத திமுக இருந்து திருச்சபையை காப்பாற்றணும்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். திமுக திமுக இருந்து திருச்சபையை காப்பாத்தினாதான் கிறிஸ்தவர்களுக்கு உண்மையான உண்மையான பாதுகாப்பு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் அன்பிற்குரியவர்களே, இந்த நக இந்த நிகழ்வுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் முழுக்க முழுக்க ஆளும் கட்சியை சார்ந்து இன்றைக்கு இந்த திருச்சபையில் உள்ள பொறுப்பாளர்களும் அவர்கள் பின்னே போவதனால் அவர்கள் கை ஓங்குகிறார்கள், அவர்கள் சொல்லியபடி இவர்கள் நடக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு இது போன்ற தீமைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் சொல்றேன், தயவு செய்து இன்றைக்கு இந்த நாட்டில் கிறிஸ்தவர்களுடைய மதிப்பையும் ஆண்மையும் அவர்கள் செய்த தொண்டையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அன்பிற்குரிய கிறிஸ்தவர்களே, கிறிஸ்தவ அமைப்பை சார்ந்த பொறுப்பாளர்களே, உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், முத திமுகவிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுங்கள். இல்லை என்று சொன்னால் திமுகவிலிருந்து நீங்கள் விடுதலை பெறாதவரை இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் சொல்கிறோம், எங்களை போன்றவர்கள் அதை பார்த்து பொறுத்து கொள்ள மாட்டோம். கட்டாயமாக அதற்கு எதிராக வினை எதிர்வினை நாங்கள் புரிவோம். அது இது போன்ற அபலைகளை, இது போன்று அநீதியாக பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கிற விடயமாக இருக்கும். அதற்காக நாம் தமிழர் எடுக்கின்ற எல்லா முயற்சியிலும் நாங்களும் உடனிருப்போம், உங்களோடு சேர்ந்து ஒத்துழைப்போம் என்று சொல்லி இந்த நேரத்திலே மீண்டும் எனது அன்பான அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.